அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நேற்று வந்து பார்ட் 1 போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த தம்ப்நெயிலு துரோகங்கள் பழிவாங்கல் 3 தலைமுறையாக தொடருதா அப்படின்னா, இந்த தலைமுறையில் நீங்கள் தடுக்கலைன்னா பல தலைமுறைக்கு தீய சக்திகள் உங்களை ஆட்கொள்ளும், இன்னும் அதுலேருந்து மீளவே முடியாத போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் நான் இந்த கர்ம தொடர்கள் சம்மந்தமாக சில விஷயங்களை சொன்னதோடு இல்லாமல் கன்னி தெய்வம் அப்படின்ற விஷயத்தில் இதில் நான் கனெக்ட் பண்ணுறேன். அந்த கன்னி தெய்வத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு இருந்ததானா அது கொஞ்சம் இந்த மாதிரி தொடர்ந்து தலைமுறைகள், ஏன் அந்த கன்னி தெய்வன்றதே வந்து உங்கள் அப்பா கூடவோ உங்கள் தாத்தா கூடவோ தந்தை வழியில் பிறந்த கன்னி பெண், சின்ன பெண்ணாக இருக்கும்போதே போயிடும். ஆனால் நீ வளர்ந்து குடுத்தனம்லாம் பண்ணி குடும்பம் நடத்தினவங்க போனால் அந்த தெய்வீக சக்தியிலேருந்து கொஞ்சம் மாறுபடும். அது பித்ருக்கள் நம்ம அமாவாசை சமயத்தில் வணங்குறோம்ல அந்த மாதிரி. ஆனால் இந்த கன்னி தெய்வத்துக்கு மட்டும் ஏன் அந்த காக்கிற சக்தி, ஒரு குலதெய்வத்துக்கு உரிய சக்தி, இரண்டாம் குலதெய்வம் அப்படின்ற சக்தியெல்லாம் இதுக்கு இருக்குதுன்னா, அது ஒரு ஏஜ் அட்டன் கூட பண்ணாத ஸ்டேஜ்லேயோ அல்லது ஏஜ் அட்டன் பண்ணாலும் திருமணமாகி போகாத அந்த தந்தை வழி வீட்டு மேலே ஒரு பாசத்தை வச்சுட்டு இருக்குது. அது ரொம்ப ஆசையாக இருக்குது அது அந்த வீட்டில். ஆனால் அது வந்து போயிடுது, உலகத்தை விட்டு போயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நல்ல ஆத்மாவாக ஒரு திருமண வாழ்க்கையெல்லாம் நடத்தி குழந்தை பிறந்து போகிற ஆத்மா அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதுவும் நிறைவேறாத ஆசையாக போனதுனால பழி வாங்குறது அப்படி இருக்கும். ஆனால் இந்த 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 மாதிரி போகிற ஆத்மாவுக்கு வந்து பழி வாங்குறதை விட இந்த குடும்பத்தை நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது, நம்மளை பெட்டு அந்த வயசில் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு வேணுன்றதெல்லாம் செய்வாங்க, அதை பெட்டாக பார்த்துக்குவாங்க இல்லைங்களா அவங்களுக்கு. அதனால் வேண்டி அந்த குடும்பத்தையே நம்ம காப்பாற்றணும். அது ஒரு பியூரிட்டியான ஆத்மா வேறு இருக்குது, அந்த குடும்பத்தை காப்பாற்றணுன்ற எண்ணம் இருக்கும். அவங்களாவே அந்த குழந்தைக்காக நினச்சி விட்டு வழிபட்டாலும் அது ரொம்ப நல்லது பண்ணும். வழிபடலைனாலும் அந்த குடும்பத்து மேலே ஒரு பற்று வச்சுன்னு அது ஒரு காக்கிற கடவுள் மாதிரி, எப்படி காவல் தெய்வங்கள் இதெல்லாம் வந்து இருக்குதோ அந்த மாதிரி வந்து அந்த குடும்பத்தை காக்கிற தெய்வமாக அது இருக்கும். அதில் ஒரு இந்த 3 நட்சத்திரம் தொடர்பு இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். அதில் ரொம்ப அது வந்து என்ன ஆயிடுதுன்னா, சில சமயத்தில் அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் பொறகை வந்துடுது. இதுக்கு முன்னாடி ஒரு 3 தலைமுறை முன்னாடி போயிருந்தாலோ அந்த குடும்பத்து மேலே பற்றின் காரணமாக இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்துடுது. அப்படி பிறந்துச்சுன்னா என்ன பண்ணோன்னா, நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த 3 தலைமுறையாக தொடர்ந்து சில துரோகங்கள் நடந்துகிட்டே வரும் உங்கள் குடும்பங்கள்லன்னு. அந்த விஷயத்தில் கை வச்சு அதை கட் பண்ணுறது சுத்தமாக வந்து அவங்க தொடர்ந்து துரோகங்களை செஞ்சுக்கிட்டே இல்லாமல் ஒரு ஸ்க்ரீன் போடுற வேலையை அந்த கன்னி தெய்வத்தின் காரணமாக கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க செய்வாங்க அந்த வேலையை.
நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன் பார்ட் 1 பார்ட் 2ன்னா, ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப மாடர்னான ஆள், இதெல்லாம் உங்களுக்கு அது இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ரொம்ப ஆன்மீக வீடியோங்களே பார்க்குறதில்ல. இந்த ரெண்டாவது குலதெய்வம் அதெல்லாம் தெரியாது. ஏதோ கோயில் போவீங்க, முருகரை கும்பிடுவீங்க, பெருமாளை கும்பிடுவீங்க. ஆனால் இந்த குலதெய்வம், இந்த மாதிரி ரெண்டாவது குலதெய்வம், இந்த கண்டுபிடிக்கிறது, இந்த கன்னி தெய்வம், இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம், இதெல்லாம் பற்றியெல்லாம் உங்களுக்கு வந்து அது கிட்ட கூட போக மாட்டீங்க. அப்படின்ற பட்சத்தில் இது வந்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் வேணாம். உங்கள் டைரெக்டாகவே நீங்கள் வந்து கவனிங்க. போன தலைமுறையிலையும் உங்களுக்கு சில பிரச்சனைகளை தந்திருப்பாங்க. அதுக்கு அந்த பிரச்சனை தந்தவங்களுடைய வாரிசுகள் இப்போ ரெண்டாவது தலைமுறையில் இந்த வாரிசுகளுக்கு அது, அதாவது வில்லன் ஹீரோ ரெண்டு பேருமே அதுக்கு முந்தின தலைமுறையில் அவங்க பெரியவங்களை பழி வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் துரோகமோ பழி வாங்குதோ இல்லை சாபமோ ஏதோ ஒரு விஷயம் அதுக்கு அடுத்த தலைமுறையில் அவங்க பசங்க இந்த ரெண்டாவது தலைமுறை ஆளுங்கிட்ட இருந்திருக்கும். மூணாவது தலைமுறையிலும் அந்த அதே விஷயங்கள் தொடரும். அதே ஜீன் வழி அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரதா இருக்கும். வழி வழி பகையாக இருக்கும் அது உங்களுக்கு. அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் ஒரு 3 தலைமுறைக்கு தாண்ட விட்டிங்கன்னா தீய சக்தியினுடைய பவர் அதிகமாகிடும். அப்போ உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுறது இந்த கன்னி தெய்வத்தினுடைய ஆத்மா மூலமாக கிடைக்கும். ஏன்னா அந்த குடும்பத்தில் இப்போ முருகர் சிவனெல்லாம் வந்து நிறைய குடும்பங்களுக்கு கடவுள், அவங்க உலகத்துக்கே கடவுள் அவங்க. ஏன் கன்னி தெய்வத்தில் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறேன்னா, அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் அது தொடர்ந்து உட்காந்துட்டு இருக்குது. தொடர்ந்து லாஸ்ட் 7 தலைமுறையாக அந்த கன்னி தெய்வங்கள் தான் உங்கள் வீட்டில் பார்த்துட்டு இருக்குது. உங்கள் வீட்டில் யார் தொடர்ந்து உங்களுக்கு துரோகம் நடக்குதோ இல்லை உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி யார், உங்களுக்கு யாருன்றத உங்கள் குடும்பத்தை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுது அது. அதனால தான் அதை சொல்கிறதோடு இல்லாமல் இந்த அந்த கன்னிக்கு உரிய நட்சத்திரமாகவே அந்த 3 நட்சத்திரம் இருக்குது அப்படின்றத சொன்னால் அது தனி பார்ட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டில் இன்னொன்று நோட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன் நான். அதாவது வந்து குரு கர்மா, இதுக்கு சூரிய கர்மா, சந்திர கர்மா, இவங்கெல்லாம் யார், குரு கர்மாவுக்கு உரிய நட்சத்திரங்கள்லாம் யார், அவங்களுக்கு எந்த ராசியும் எந்த நட்சத்திரமும் கெட்டதும் பண்ணும் நல்லதும் பண்ணும், எந்த நட்சத்திரங்களால் நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும் அப்படின்னு குரு கர்மா, சந்திரகர்மா, சூரிய கர்மா ஃபஸ்ட்டு பார்ட்டில் சொல்லி எழுதிக்க சொன்னேன். ஏன்னா அதுவும் தேவை. இன்றைக்கி ரெண்டாவது பார்ட்டில் செவ்வாய் கர்மா புதன் கர்மா ஆளுங்கெல்லாம் யார், செவ்வாய் கர்மா உடையவங்கெல்லாம் யார், புதன் கர்மா உடையவங்கெல்லாம் யார், இவங்களுக்கெல்லாம் யாரால் நல்லதுன்னு பயங்கர கெட்டதும் நடக்கும், பயங்கர நல்லதும் நடக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இது எழுதிக்கோங்க. இது ஒரு தேவை இருக்குது. அந்த கன்னி தெய்வத்தினுடைய விஷயம் அது தனி. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வந்தால் தான் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு தொடர்ந்து போன தலைமுறையிலேருந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு அவங்களெல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதில் எந்தெந்த நட்சத்திரங்களும் கவனிக்க வேண்டியிருக்கும். நான் இப்போது செவ்வாய் கர்மா இவங்கன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் நீங்களே தான் கார்த்திகை, செவ்வாய் கர்மானா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, இந்த 4 நட்சத்திரத்தில் நீங்கள் ஒருத்தர் இருக்கீங்க.
உங்கள் வீட்டில் போன தலைமுறையில் அப்பா அம்மா சமயத்துலையோ, இப்போ உங்கள் பீரியட்லையோ, இல்லை உங்கள் பசங்க காலத்துலையோ இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி 4 நட்சத்திரக்காரங்களுக்கு யாரால் தலைவலி, இல்லைன்னா அவங்களால நல்லது, இல்லைன்னா ரொம்ப கெட்டது நடக்கும்னா, மேஷராசிக்காரர்களால், மேஷ லக்னக்காரர்களாக, அதுக்கு விருச்சிக ராசிக்காரர்களாக, அப்புறம் வந்து விருச்சிக லக்னக்காரர்களாக இருக்கும். அப்புறம் இவங்களுக்கு இது இல்லாமல் ஒரு 3 நட்சத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரக்காரங்களெல்லாம் நல்லது கெட்டது நடக்கும். இப்போ அது நீங்கள் வந்து இது எழுதி வச்சுக்கிறதோடு இல்லாமல் இது உங்கள் வீட்டில் நடக்க இது வந்து இது ரிசர்ச் மாதிரி பண்ணணும் நீங்கள். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதை நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறதே வந்து உங்களுக்கு பரிகாரம்னு. இப்போ நான் கண்டுபிடிக்கிறதுனா என்ன கண்டுபிடிக்கிறதுன்னா, சினிமா பார்க்குற மாதிரி டிவி பார்க்குற மாதிரி ரொம்ப ஈஸியான விஷயம். அது வந்து ஒன்றும் போயிட்டு நம்ம எப்படி ஸ்லோகம் பைஹார்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணுற விஷயந்தான். உங்களுக்கு கேட்டாலே உங்களால் சொல்ல தெரியும். ஒரு 2-3 வியூவர் போட்டிருந்தீங்க, எனக்கு கூட இருக்குது, நான் கூட கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தேன், எங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அந்த மாதிரி 3 தலைமுறைக்கு தொடருது, இப்படிலாம் கமெண்ட் போட்டிருந்தீங்கல்ல. இது ஈஸியான வழி. ஆனால் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். கண்டுபிடிக்கிறதே பரிகாரம்னு ஒன்று சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கன்னி தெய்வ மேட்ரு அந்த 3 நட்சத்திரம் சொல்கிறேன். காமனாக அது எல்லா கர்மா உடையவங்களுக்கும் சொல்கிறேன் நான். அந்த கன்னி தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தான் கார்த்திகை உத்திரம் உத்திராடன்ற விஷயம். அது எல்லாத்துக்கும் அது வந்து பர்டிகுலராக இவங்களுக்கு தான்றது இல்லை. ஆக மொத்தத்தில் அது கன்னி தெய்வம் சம்மந்தப்பட்ட நட்சத்திரம். அது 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 ஒரு பக்கம் அப்படியே ஒரு நோட்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும், ஒரு கிளாஸ் மாதிரி. இப்போ நான் சொல்லிட்டு வரேன் பாருங்கள், இந்த கர்மாக்களை எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் இது கவனிக்க ஆரம்பிக்கணும். வெறும் உங்கள் வீட்டில் ஒரு சண்டை நடக்குது, அப்பா அம்மா காலத்தில் ஒருத்தர் வந்து ரேவதின்னு ஒருத்தர் உங்களை பழி வாங்கிட்டு இருந்தாங்க, ரேவதி அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து உங்களை பழி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரேவதியோட பசங்க காலத்தில் இப்போ உங்களுக்கும் பிரச்சனை வருது, இப்போ உங்கள் பசங்க காலத்துக்கும் அவங்களுக்கும் கூட பிரச்சனை வருது அப்படின்றது ஈஸி, பார்த்தாலே தெரியும். ஆனால் ரெண்டாவது கட்டம் நீங்கள் போகும்போது அதுக்கு அடுத்த கட்ட விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நீங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களா, நீங்கள் இந்த கர்மாக்காரர்களா, அப்போ அந்த சண்டை வந்தவங்களுக்கு என்னென்ன நட்சத்திரக்காரர்கள்ன்றதெல்லாம் கவனிச்சிட்டா அப்போ தெரியும் இவங்களால் தான் நல்லது இவங்களால் தான் கெட்டதுன்ற பார்த்தீங்களா, அதையும் தெரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் தெரிய தெரிய தான் என்ன ஆகும்னா, பிரபஞ்சம் அடுத்த தலைமுறைக்கு வரைக்கும் அதை தாண்டிச்சானா உங்களால் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. அது பேய் வீடு, அந்த அந்த வீட்டை பேய் பிடிச்சிட்டு இருக்குது, அது உள்ளே போகாதீங்க, அந்த வீட்டில் அங்கேங்க வீடு வாங்காதீங்க, அதுக்கு அந்த கிட்டேயே நடந்து போகாதீங்கன்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு மேட்ரு தான் இப்போ நான் சொல்கிறது. 3 தலைமுறைக்கு தொடர்ந்து அந்த பழிவாங்கல் விஷயம் நடந்து முடிஞ்சிச்சானா அதுக்கப்புறம் வந்து நான் சொல்கிற இந்த கர்மாக்கள் நட்சத்திரங்கள் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டா தான் அதை நீங்கள் கவனிக்க ஆரம்பித்தா அது ஒரு வேலி மாதிரி. நீங்கள் நான் சொல்கிற விஷயங்க புரிஞ்சு நீங்கள் இதெல்லாம் கவனிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அது ஒரு வேலி மாதிரி. எப்படி வேலி மாதிரின்னு கேட்டால், இத்தனை நாள் நீங்கள் வந்து அவங்களால பிரச்சனைன்றது மட்டும்தான் கவனிப்பீங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன பின்னாடி, ஓ இவங்கெல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்கள், அவங்களுக்கு ஆப்போசிட் இந்த நட்சத்திரக்காரர்கள், ஓ அவங்க இருக்கிறாங்க, அதனால் அவங்க இந்த ஜென்மத்துலேயும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க, இப்போவும் அவங்களுக்கு அதே நம்ம மேலே பொறாமையோ இல்லை வந்து ஆப்போசிட்டாக இருக்குதோ இல்லை நம்ம வளரத்துலையோ விருப்பம் இல்லாமல் இருக்குதுன்னு கவனிக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த கவனித்தல் என்ன பண்ணோன்னா பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆவீங்க நீங்கள். அந்த நட்சத்திரங்கள் கூட அந்த பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகிடுவீங்க நீங்கள். அப்போ என்ன பண்ணுன்னா, அடுத்த தலைமுறை இந்த தலைமுறையோடு நீங்கள் யாராவது அதை கட் பண்ணணும், இதுக்கு மேலே வளர விடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அந்த வளர விடாமல் பிரபஞ்சம் பார்த்துக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். எது உதவி பண்ணும்? நீங்கள் நான் சொல்கிற இந்த நட்சத்திரங்கள், இந்த கன்னி ராசி, இந்த கன்னி நட்சத்திரம் உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து 3 தலைமுறையாக பழிவாங்குதல், துரோகங்கள் ஒரே சம்மந்தப்பட்ட ஆட்களே செய்து கொண்டு தொடர்ந்து வருகின்றதா, இதுக்கப்புறம் நீங்கள் அதை தடுக்கலைன்னா வந்துட்டுருக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? இது என்ன பண்ணும், அந்த நட்சத்திரங்களை எல்லாம் நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறதுனால பிரபஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். இது அதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த தலைமுறையோடு அதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் சொல்கிறேன், எழுதிக்கோங்க. அது கன்னின்னு நான் சொல்கிறது அந்த கன்னி தெய்வமாகவே பிறக்கும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அது காமன், அது தனி, அது கன்னி தெய்வம் அப்படின்னு போட்டு இது எழுதிக்கோங்க. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் அது தனி. இப்போ நேற்று நான் சொல்லியிருந்தேன் குரு கர்மா, இது சூரிய கர்மா, சந்திர கர்மா, அது எல்லாமே நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கி செவ்வாய் கர்மா, புதன் கர்மா சொல்கிறேன், எழுதிக்கோங்க. செவ்வாய் கர்மா இருக்கிறவங்க யார் யாருன்னு சொல்கிறேன். முதல்ல யாருக்கெல்லாம் செவ்வாய் கர்மா இருக்குதுன்னா, கார்த்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 4மே செவ்வாய் கர்மா உடையவங்க. கார்த்திகை நட்சத்திரம், பூரம், மூலம், ரேவதி, இந்த 4 நட்சத்திரமே செவ்வாய் கர்மா உடையவர்கள். இவங்களுக்கு எந்த ராசி எந்த லக்னத்தினால பெரிய பிரச்சனைங்குது நல்லதுங்க இருக்குன்னு பார்த்தா, மேஷ ராசி மேஷ லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் எழுதிக்கோங்க. இவங்களுக்கு அதுக்கப்புறம் இது இல்லாமல் 3 நட்சத்திரக்காரர்களால் இவங்களுக்கு நல்லதும் கெட்டதும் நடக்கும். அது எதுனா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் கர்மான்றதே எப்படின்னா, நிலம், வீடு, வேலை கிடைக்கிறது, தம்பி தங்கச்சி அதெல்லாம் இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, இந்த செவ்வாய் கர்மா இருக்கிறவங்களுக்கு கோபத்தை குறைச்சிக்கணும், எங்கே ஒரு ஷார்ட் டெம்பராக இருக்கக்கூடாதுன்றது தான். இந்த நட்சத்திர கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி 4 நட்சத்திரக்காரருக்குமே கோபத்தை குறைக்கிறது, வார்த்தையை விடாமல் இருக்குது, இதுதான் ரொம்ப மெயின் விஷயம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நீங்கள் எழுதியிருப்பீங்க இதை. இப்போ புதன் கர்மான்னு சொல்கிறேன். புதன் கர்மா யார் யாருக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ரோகிணி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம். புதன் கர்மாவுடையது ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரம். இவங்க யார்கிட்ட ராசி, எந்த ராசி எந்த லக்னத்துக்கிட்ட ராசி இதெல்லாம் இருக்கணும்னு கேட்டால், மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம். மோஸ்ட்லி 2 ராசி 2 லக்னம் வரும்.
அதே அதே ராசி அதே லக்னம் வரும். மோஸ்ட்லி 2 ராசி வரும், இல்லைன்னா ஏதோ ஒன்றுத்துக்கு தான் ஒன்று வரும். மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், இவங்கெல்லாம் புதன் கர்மாவை உடையவர்களுக்கு ரொம்ப நல்லதும் நடக்கலாம், ரொம்ப கெட்டதும் நடக்கலாம். இந்த மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னத்தால் இவங்க சம்மந்தப்பட்ட இன்னும் 3 நட்சத்திரங்கள்னால இவங்களுக்கு நல்லது கெட்டது நடக்குது. நட்சத்திர பேஸில் யாருன்னு பார்த்தா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இப்போ இது நீங்கள் எழுதிட்டீங்க புதன் கர்மாவுக்கு இது. அந்த புதன் கர்மானாவே நீங்கள் வந்து தாய் மாமா சம்மந்தப்பட்டது. சந்திர கர்மானாவே அம்மா வழி, சந்திர கர்மா இருந்தாலே அம்மா வழி, அம்மா சம்மந்தமான நிறைய சொத்துக்கள், இல்லை அம்மா சம்மந்தமான அம்மா கூட பிறந்தவங்க, அம்மாவுக்கு அம்மா, அவங்களுக்கு மூலமாகவும் நல்லதும் கெட்டதும் நடக்குது. அப்படி சூரிய கர்மானா அப்பா சம்மந்தமான அப்பா வழி நிலங்கள் சொத்துக்கள், அப்பா வழி சொத்துக்கள், அப்பாவின் அப்பா வழி விஷயங்களை மிகுந்த, அதுவும் இதே மாதிரி தான். அதை அவங்களால ரொம்ப நல்லது ரொம்ப கெட்டதுன்ற விஷயமும் அதில் இருக்குது. உறவுன்னு பார்க்கும்போது சந்திரனுக்கு அம்மா, சூரியனுக்கு அப்பா, இது வந்து செவ்வாய்க்கு வந்து தம்பி தங்கச்சி, புதனுக்கு வந்து தாய் மாமா. இது நீங்கள் எழுதிட்டுருப்பீங்க. இப்போ இது இன்றைக்கி ரெண்டாவது பார்ட்டில் போகிறதுக்கு இது நான் போட்டிருக்கேன். மூணாவது பார்ட்டில் இதே மாதிரி இன்னும் 2 கர்மாவுக்கு சொல்லுவேன், அதை எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிறது மேட்ரு கிடையாது. இப்போ நான் சொல்லின்னு வர்றதுல நீங்கள் எந்த கர்மான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் புதன் கர்மாவா, செவ்வாய் கர்மாவா, சந்திர கர்மாவா, சூரிய கர்மாவா, நீங்கள் யார், உங்கள் அப்பா அம்மா யார், உங்கள் சிஸ்டர் யார், உங்களுக்கெல்லாம் யாரால் நல்லது கெட்டது இருக்குது, உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஏன் அவங்க கூட சண்டை வந்தது, அப்போ அவங்க நட்சத்திரங்கள் என்ன வருது, எதெல்லாம் ஆப்போசிட்டு அவங்களாலே நல்லது கெட்டது நடக்குதுன்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் ஒரு நோட் எடுத்து அதில் எழுதுங்க. உங்கள் அப்பா அம்மா யாரோ ஒருத்தர் இதில் கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இருக்கிறாங்க, அப்போனா அவங்களுக்கு செவ்வாய் கர்மா இருக்குது. சரி, இவங்களுக்கு இதே வீட்டில் யார் மேலேயோ கோவங்குது, சண்டை இருக்குது, யார் ஒருத்தராலேயோ ரொம்ப நல்லது நடக்குது, அவங்க தான் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, அப்போ அவங்க ராசி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்து எழுதுனீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா, மேஷ ராசி மேஷ லக்னம், இல்லைனா விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், இல்லைனா மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம், இதுக்குள்ளே தான் சுற்றி சுற்றி வரும். அது அதையே வந்து நல்லதும் செஞ்சவங்களும் இருக்கும், அதே மிருகசீரிஷத்துலேயே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்களும் இருப்பாங்க. இல்லைன்னா அதே மிருகசீரிஷத்துலேயே கெட்டது நடந்ததும் இருக்கலாம், இல்லை மிருகசீரிஷத்தில் ரொம்ப நல்லது நடந்து சித்திரையில் ரொம்ப கெட்டது நடந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் இது சுற்றி சுற்றி மேஷ ராசி மேஷ லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் தான் இந்த செவ்வாய் கர்மா உடையவங்களுக்கு இருக்கும். அப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற உறவுகள்லாம் என்ன கர்மான்னு எழுதிடணும். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணுறவங்க இல்லைன்னா யாருக்கு யார் மூலமாக அவங்களுக்கு பெரிய உதவி கிடைக்குது, அவங்களுடைய நட்சத்திரங்கள்லாம் நீங்கள் கேட்டு இதுக்காகன்னு கேட்கக்கூடாது. பர்டிகுலராக இதுக்காக தான் நான் கேட்குறேன், இது நான் இதெல்லாம் எழுதி வச்சுக்கிறதுக்காக நான் கேட்குறேன்னு கேட்கக்கூடாது. ரொம்ப கேஷுவலாக தெரிஞ்சு எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. நான் சொல்லும்போது ஒன்று ஒன்றா. இப்போ இன்னும் 4-5 கர்மா இருக்குது, அடுத்தடுத்த பார்ட்டில் அதெல்லாம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து வெறும் கர்மா பேஸில் பார்த்துட்டு சொல்கிறது வேறு. இது டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி இவர் விஷால் கூட இதை சொல்வார். ஆனால் அவர் சொல்கிற பேட்டர்னுக்கு வேறு, நான் சொல்கிறது வேறு. என்னதுன்னா, இந்த பிரபஞ்ச மெத்தட்லேயும் நம்மளை சுற்றி நடக்கிற அநியாயங்கள் தொடர்ந்து 3 தலைமுறைங்களுக்கு நம்மளுக்கு சுழட்டி சுழட்டி அடிக்கிறது. அப்புறம் அந்த சுழு ஆத்மா எப்படியெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற இந்த இறப்புகள் நடக்குது, தற்கொலைகள் நடக்குது, அது பழி வாங்கிறதுக்கு எப்படி வருது, அது பழி வாங்கிறதுக்கு எந்த நட்சத்திரத்தில் வந்து உட்காருது, இந்த மாதிரி இதுக்குள்ளே நான் சொன்னேனே அந்த நட்சத்திர பேஸ்லேயே அது அவங்கள எப்படி பழி வாங்குது அப்படின்றதெல்லாமே ஒன்றோடு ஒன்று புரிஞ்சிடும் உங்களுக்கு. நீங்கள் அதை கவனிக்க ஆரம்பிக்கும் போதே என்ன ஆகிடும்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த விஷயத்தை தடுக்கிறதுக்கும் சொல்லி கொடுத்துரும். நீங்கள் வந்து நேற்று கூட யாரோ ஒருத்தர் நீங்கள் போட்டிருந்தீங்க, இதுலேருந்து மீள்றது எப்படின்னு. நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேனே, இதை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கிறதே ஒரு பரிகாரம் தான். கவனிக்க ஆரம்பிக்கிறதோடு நான் சொன்ன கான்செப்ட் 2 சொன்னேன். கன்னி தெய்வம், அந்த 3 நட்சத்திரம், அது ஒரு தனி கான்செப்ட்டு. இப்போ நான் சொல்லிட்டு வரேன் பாருங்கள், ஒவ்வொரு கர்மாவாக எழுதிக்கோங்கன்னு சொல்லிட்டு, அது ஒரு தனி கான்செப்ட்டு. அது எழுதுறதோடு இல்லாமல் நான் சொன்னதில் உங்கள் வீட்டில் எதெல்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த நட்சத்திரம் இருக்குது, யாருக்கு இவங்களால் பகை இருக்குது அப்படின்னு நீங்கள் அது எழுதிக்கிட்டே போகும்போதே இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். கரெக்டு தான் இல்லை? இவங்க புதன் நம்ம வீட்டில் ரோகிணி நட்சத்திரத்தில் இவங்க இருக்கிறாங்கல்ல, ஓ ரோகிணி நட்சத்திரம்னா புதன் கர்மா இல்லை, அப்போ புதன் கர்மாவுக்கு நம்ம இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு எப்போ பாரு இவங்க கூட சண்டை வருது, சரி அவங்க ராசி என்னான்னு போய் கேட்டு பார்க்கலாம். ஆமாம், மிதுன ராசி மிதுன லக்னமாக இருக்குது, இல்லைன்னா கன்னி ராசி கன்னி லக்னமாக இருக்குது, இல்லைன்னா அவங்களுக்கு ஆயில்யமோ கேட்டையோ ரேவதி நட்சத்திரமோ இருக்குது. ஓ அதனால தான் இவங்களுக்கு வந்து இவங்க கூட வந்து ரொம்ப நல்லது நடந்துக்குது, இல்லை அதனால தான் அவங்களுக்கு அவங்களால ரொம்ப கெட்டது நடந்துக்குது அப்படின்ற விஷயத்தையும் கீழே வந்து நோட் த பாயிண்ட்டுன்னு போட்டு ஒரு ப்ராக்கெட் போட்டு அதெல்லாம் ஒவ்வொரு பேரும் எழுதி இப்போ நான் சொல்கிற விஷயத்தோடு லிங்க் ஆகுதான்னு பாருங்கள். இப்போ நீங்கள் இது எழுதிட்டே வரீங்க இல்லைங்களா, அப்போ பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகும். இந்த பிளானட்ஸு, ஸ்டார்ஸு இதுங்கெல்லாம் பிரபஞ்சம். நீங்கள் இதை எழுதிக்கிட்டே வர்றது வாட்ச் பண்ண, நான் அதை கவனிப்பதே பரிகாரம்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ நீங்கள் இது எழுது வேறு எழுதுறீங்க, உங்கள் வீட்டில் யார் யாருன்னு பார்க்குறீங்க, அந்த நட்சத்திரம் இதுன்னு புரிஞ்சுக்கிறீங்க. அப்புறம் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய ஆப்போசிட் பார்ட்டி யாருன்னு அவங்க நட்சத்திரத்தை வேறு கேட்டு எழுதிக்கிறீங்க. அப்போ இதில் இருக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டே நீங்கள் வரும்போது என்ன ஆகும்னா, அவங்க வேணுன்ட்டே தொடர்றதும் ஒன்று புரியும், வேணுன்ட்டே அவங்க வழி வழியாக பண்ணிட்டு வர்றதும் ஒன்று புரியும் உங்களுக்கு. ஆனால் இது ஒரு கர்மா தொடர்பு காரணமாக, பிரபஞ்சம் காரணமாக அவங்க அதுக்காகவே பிறப்பெடுத்து இவங்களை தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக டிஸ்டர்ப் பண்ணணுன்றது ஒரு பிரபஞ்ச விதியாக இருக்குது அப்படின்றதும் புரியும் உங்களுக்குள்ள.
அது வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்றத அந்த கன்னி தெய்வம் ஹெல்ப் பண்ணும், அந்த பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஆனால் நீங்கள் கவனிக்கிறதோடு இல்லாமல், இது எழுதுறதோடு இல்லாமல், அந்த நான் சொல்கிற எல்லா கான்செப்டையும் லிங்க் பண்ணுறதோடு இல்லாமல், அப்புறம் நான் இன்னொன்று போட்டேன் பாருங்கள், போட்டுன்னு வரேன் பாருங்கள். அதாவது சித்தூர் தங்க வியாபாரி கதைன்னு சொல்லிட்டு ஒரு 3 பார்ட் தான் போட்டிருக்கேன். அது நான் பல பார்ட்டுங்க எழுதுவேன். அது நீங்கள் 200 பேர் தான் பாருங்கள், இல்லை 100 பேர் தான் பாருங்கள். ஏன்னா அதை நான் விட மாட்டேன். இன்றைக்கி இல்லைனாலும் அது 50வது எபிசோடில் கூட நீங்கள் வந்து யாருக்காவது அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் ஒன்றுலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். அது ஒரு பிரம்மாண்டமான விஷயமா அன்னாடம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், நட்சத்திரங்கள், அமானுஷ்யங்கள், தீய சக்திகள் எப்படி வந்து குலதெய்வங்கள் காப்பாற்றுறதுக்கு வந்தாலும் தீய சக்தி ஜெயிச்சிடுது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அந்த கதையை கேட்கறது மூலமாக புரியும். இப்போ இதுனா கூட சாதாரணமாக ஒரு சப்ஜெக்ட் மாதிரி இருக்குது நான் சொல்கிறது உங்களுக்கு. ஆனால் அது கதை கேரக்டரோடவே சொல்கிறேன் நான். அது கதையாகவே உண்மை கதை வேறு. அது ஒரு 2-3 ஃபேமிலியோட கதையை மெர்ஜ் பண்ணி சொல்கிறேன் அதில் நான். ஏன்னா ஒரு ஃபேமிலி கதையை எடுத்துகிட்டு போனால் முடியாதுன்னு 2-3 ஃபேமிலியில் நடந்த விஷயங்களை ஒன்றா மெர்ஜ் பண்ணுறேன் நான் அதை. ஆனால் உண்மை நிகழ்ச்சிகள் எல்லாமே அதில் சுலு ஆத்மா, இந்த நான் சொல்கிற இந்த நட்சத்திரம், அந்த கன்னி தெய்வம் எல்லாமே வந்துடும் அதுக்குள்ளே, அந்த கதைக்குள்ளே. இப்போ உங்களை பண்ண சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த வேலையை நான் அந்த 2 குடும்பங்களுக்கு பார்த்து வச்சுக்கிட்டேன் நான். இப்போ உங்களை பார்க்க சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது எந்த நட்சத்திரம், இது எந்த ராசி, இது இது இதுக்கும் அதுக்கும் ஆகாதுன்னு இவங்க சொன்னாங்களே, அப்போ கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களை இந்த இனிமேல்ட்டு உங்கள் ஃபேமிலியும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கவனிச்சுன்னு வாங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த நான் ஏற்கனவே கவனித்த விஷயத்தை தான் நான் ஸ்டோரியாக சொல்லிட்டு வர்றது இப்போது. அதில் வந்து இவங்க கன்னி இதில் பிறந்தாங்க, இவங்க வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தாங்க, மற்றவங்க வந்து அதில் வந்து அதே ஃபேமிலியில் வந்து ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அதனுடைய சுழு ஆத்மாவாக அவங்க வீட்டினுடைய அந்த அண்ணி உடம்புல போய் உட்காந்துருச்சு அப்படின்னு நான் அந்த கதையை வந்து உண்மை கதையை இந்த ஆத்மாக்கள் விவரிப்போடு போட்டுன்னு வரேன். அது இது வரைக்கும் 3 பார்ட் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக அதையும் பார்த்து இப்போ நான் போட்டிருக்கிற இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிட்டு வரும் எல்லாமே. உங்கள் ஃபேமிலியில் நடக்கிற அநியாயங்கள்லேருந்து, அமானுஷ்யங்கள்லேருந்து, சாபங்கள்லேருந்து அது டெப்த்து புரிஞ்சிட்டு வரும் உங்களுக்கு. புரியதோடு இல்லாமல் பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. அதுலேருந்து மீள்றதுக்கான வழியை பிரபஞ்சமே காட்டும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அடுத்த பார்ட்டில் நான் உங்களுக்கு மற்ற கர்மாக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒரு தனி விஷயம். இது கதை மாதிரி இல்லை. இந்த துரோகம் பழிவாங்கல் தலைமுறையாக தொடர விடாதீங்க. 3 தலைமுறையை தாண்டிச்சானா, அதனால் தாண்டிச்சானா தொடர்ந்து 3 தலைமுறைக்கும் உங்களை போட்டு தள்ளிகிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தீய சக்தியினுடைய பவர் ஜாஸ்தி ஆகிடும். அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லிட்டு வர மெத்தட் தான் இது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.